ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே போயிருக்கோம் பார்த்தீங்கன்னா, இது வந்து வாழ்க்கையிலே நீங்கள் ஒரு சிவன் பக்தராக இருந்தால் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயிருக்கணும். இந்த கோயிலுக்கு போனால் எல்லா மோட்சமும் நம்மளுக்கு கிடைக்கும். இது எங்கே இருக்குன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள உத்தரகோசமங்கைன்னு ஊரில் இருக்குது. இது சென்னையிலேருந்து வரதா இருந்தால் நீங்கள் ஆரம்பமும் சென்னையிலேருந்து வரதா இருந்தால் நீங்கள் வந்து திருச்சி வந்து திருச்சியிலேருந்து ராமநாதபுரம் இருக்கிற பஸ் ஏறி போகலாம். ட்ரெயின் வசதியும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பிரம்ம ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் வந்து 4 கோபுரம் பெரிய கோபுரமாக இருக்குது. இதை வந்து இந்த கோயிலுக்குள்ளே ஒரு கலெடுத்துக்கும் போதே மெய்சில் திருச்சி அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு இடம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே வந்து சிவன் வந்து தங்கியிருந்த இடம் முதன்மையான இடம். நாங்கள் கூட பார்க்கும்போது ஒரு சின்ன கோயில் அது இருக்கும். இந்த கோயிலை தேடி போனோம். அங்கே போய் பார்த்தா தெரியுது, எல்லாம் மண்டபம், கால்கள், ஒவ்வொரு சிலையும் செதுக்கியிருக்காங்க. செதுக்கி ஒரு செம்மையான ஒரு இடமா இது இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் சிவன் பக்கத்தில் இருந்தால் இந்த கோயிலில் போய் தரிசனம் பண்ணுங்க. இந்த கோயில் நேம் பார்த்தீங்கன்னா மங்களநாதர்ன்ற பேரில் இருக்குது. இது வந்து ராமநாதபுரத்தில் வந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இந்த உத்தரகோசமங்கை இருக்குது. கண்டிப்பாக உள்ள நந்தியில் வந்து இது உள்ள பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள ஒரு அமாவாசை அன்னைக்கு போயிருந்தனால வந்து ஒரு நல்ல ஒரு சிறப்பாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா அப்புறம் விளக்குகள் போட்டு அவங்களோட குறைகள் எல்லாம் வந்து தீபம் உயர்த்தி வழிபட்டாங்க. வாழ்க்கையில் ஒரு தடவைனாலும் சிவன் கோயிலை போய் பார்க்கணும்னா கண்டிப்பாக இந்த கோயிலை போய் பாருங்கள். நீங்களும் உண்மையான சிவபக்தராக இருந்தால் கண்டிப்பாக இதை வந்து இந்த கோயிலுக்கு போக முயற்சி பண்ணுங்க. இந்த வழி தெரியலன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் அதோட எப்படி போகிறதுன்னு சொல்லி நான் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஒரு சிறப்பான ஒரு கோயில். ஒரு கோயில் பார்த்தீங்க படத்தில் பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. இந்த வீடியோலேயும் ஒரு சிறப்பாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிவனை நேரடியாக பார்த்த மாதிரியே இருந்துச்சு. கருவறையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஒரு சிறப்பாக இருந்துச்சு. கண்டிப்பாக நம்ம பார்க்குற சிவன் கோயிலே வந்து இது நல்ல ஒரு பிரமிப்பாக வைக்கிறதா இருந்துச்சு. கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை பாருங்கள்.